என்னோடய ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரம்ஸில் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு டச்சிங்காக இருக்கும். அண்ட் இது ஒரு புது இனிஷியேட்டிவாக இருக்கும்னு ஒன்று நினச்சி சென்னையில் இந்த மாதிரி முன்னாடி நடந்ததே இல்லை. மோஸ்ட்லி இன் சவுத் இந்தியா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. So 6 drummer in one stage. So it's the first time it's happening like that.
சூப்பர்ல.
And அது பேர் வந்து சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு வச்சு இந்த ஒரு இனிஷியேட்டிவ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷம்.
தொடர்ந்து எவ்ரி இயர் நாங்க எதிர்பார்க்கலாம்.
எவ்ரி இயர் இது நடக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து மெட்ராஸ் பியானோ ஃபெஸ்ட்டும் எவ்ரி இயர் இருக்கும்.
சூப்பர். யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க? என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? என்னைக்கு பண்ண போறாங்க அவங்கெல்லாம்?
ஸோ இந்த drum Fest வந்து அக்டோபர் 13, 2024 காமராஜர் அரங்கமில் இது நடக்க இருக்குது. அண்ட் இதில் வந்து 6 drummer நான் சொன்ன மாதிரி. அதில் யாருன்னா ஃபர்ஸ்ட் இயர் ஒரு லெஜெண்டரி drummer, நாங்கள் இங்கே இருக்கிற drummer எல்லாருமே who all we look up டுன்னு சொல்லலாம். ஸோ அவர் பேர் வந்து டேவ் வெக்கல். உலகத்திலே வந்து one of the best drummer அவர். அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் இங்கே இப்போ வாசிச்சுட்டு இருக்கிற மேக்ஸிமம் எல்லா ட்ரம்மரும் ஃபாலோ பண்ணுறோம். அண்ட் அவர் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன். ஸோ அவர் என்னோட குரோமேட்டிக் கிராமட்டிக்ன்ற ஆல்பமில் 2 பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு. அண்ட் இப்போ நான் அடுத்தது செலஸ்டியல்ஸ்னு ஒரு இந்தியன் ஃபியூஷன் ஆல்பம் நான் ஒன்று பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுலேயும் ஒரு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு. ஸோ நான் இந்த மாதிரி ஒரே ஒரு மெயில் தான் பண்ணேன். ஒரு 5 to 6 months முன்னாடி ஒரு மெயில் பண்ணேன். சார், இந்த மாதிரி நான் ஒரு சென்னையில் ஒரு இந்த மாதிரி ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ண போகிறேன் ஃபார் the first time, ரொம்ப பெருசாக, and instrumentalists and aspiring drummers, music lovers, music enthusiast and rhythm லவர்ஸ்க்காக ஒரு ஃபெஸ்ட் பண்ண போகிறேன். அதில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு ஆனர் மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு கேட்டேன். உடனே அவர்கிட்ட இருந்து மெயில் வந்துச்சு, கண்டிப்பாக Lydian, it will be my honour to come and play in your city and also for யூன்னு சொன்னார். So words like that coming from a legend is a very big blessing and honour for மீன்னு சொல்லலாம். ஸோ அவர் சென்னை வர்றது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. And Egypt and Oman and Malaysia, சிங்கப்பூர்லேருந்தெல்லாம் ticket book பண்ணிவிட்டு இந்த ஷோக்கு வந்து பார்க்க ஆளுங்க வராங்க. ஸோ
ஸோ வந்து ஒரு பெரிய அந்த ஸ்டேஜே வந்து அதிர போகுதுன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம் அந்த ஷோ பார்க்கறதுக்கு.
ஆமாம். ஸோ டேவ் வெக்கல் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் the best ட்ரம்மர்ஸான ஜீனோ பேங்க்ஸ்னு அவர் மும்பையிலேருந்து வரார். அண்ட் அப்புறம் நம்ம சென்னையில் மிகச்சிறந்த ட்ரம்மர்ஸ் சித்தார்த் நாகராஜன் அண்ட் என்னோட நண்பன் ஸ்டீவன் சாமுவேல் தேவசி. அண்ட் ரொம்ப ஒரு அண்டர் ரேட்டட் அண்ட் அமேசிங்கான ஒரு drummer. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு ரெக்கக்னிஷன் இல்லை. அவர் பேர் வந்து இலை. ஸோ அவரும் இந்த இதில் அவர் வாசிக்கிறார். ஸோ அவர் இந்தியாவிலே ஒன் ஆஃப் the best ட்ரம்மர்னு சொல்லலாம். ஆனால் பாவம் அந்த ரெக்கக்னிஷன் இல்லாததால் அவர் அவ்வளோவா வெளியில் வரல. ஸோ இந்த ஸ்டேஜ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டேஜாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சூப்பர், நல்ல idea, good thought.
ஆமாம்,
All the very best. எங்களுக்காக ஒரு சின்ன பிட்டு நீங்க பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்களும் என்ஜாய் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ப்ரோக்ராம்.
அவங்களுக்கும் இந்த நியூஸ் எல்லாம் தெரியும்.
சரி. ஆ,
அண்ட் அவங்களும் ஃப்ரீயாக இருந்தால் நான் கண்டிப்பாக இதுக்கு வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன்.
இது எவ்வளோ கட்டணம் வசூலிக்கிறீங்க சார்?
ஸோ சாரி, டிக்கெட் வந்து புக் my show நிறுவனம் அங்கே கொடுத்துருக்கு.
என்ட்ரி? ஆமாம்.
அண்ட் 500லேருந்து ஆரம்பிக்கிறது டிக்கெட் ப்ரைஸ் அப் டு 7000 வரைக்கும் போட்டிருக்கோம்.
ஆ, அப் டு எது வரையும் இருக்குது?
ஆமாம்,
சாமானியெல்லாம் அப்போ வந்து பார்க்க முடியாதுல்ல.
அவங்க எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
இல்லை, நம்ம படம் பார்க்கும்போது 200 கொடுத்து பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குது.
அண்ட் 500லேருந்து ஆரம்பிக்கிறது.
இப்போ 500 மினிமம் அப்படின்னா சாமானியன் பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா டேவ் வெக்கல் மாதிரி ஒரு மியூசிஷியன் வரும்போது அந்த மாதிரி டிக்கெட் ப்ரைஸ் போட்டால் இந்த என்டையர் அண்ட் அந்த எக்ஸ்பென்சிவ் டிக்கெட்லாம் நாங்கள் நிறைய ரோ போடல. நீங்கள் நினைக்கிற மாதிரி 7000 அது ஒரே ஒரு ரோ, 5000னா அது ஒரு 2 ரோ. அதுலேயும் நாங்கள் நிறைய ரோ எங்களுக்கு பிளாக் எல்லாம் பண்ணி வச்சு அந்த புக் my ஷோக்கு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ டெஃபினட்டாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். நிறைய 500 டிக்கெட்ஸ், 1000 டிக்கெட்ஸ் அண்ட் அதுலேருந்து 500 500 தான் ஏறுது கூட. ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் அவங்களுக்கும் வந்து பார்க்க.
இந்த மணியை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறீங்களா?
சாரி,
இந்த அமௌண்ட்டை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம், நாங்கள் சேரிட்டிக்கு கொடுக்கலான் இருக்கோம். நிறைய music ஸ்கூல்ஸ்க்கு கொடுக்கலான் இருக்கோம். அண்ட் நிறைய பேர் music கற்றுக்க ஆசைப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் டொனேட் பண்ணலான் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி
இடம் இதை விட பெரிய இடமா நேரு ஸ்டேடியம் மாதிரி இப்போ பார்த்துருக்கலாமே.
இது ஃபஸ்ட் டைம் பண்ணுறதால நம்ம ஒரு ஹிஸ்டாரிக்கல் வென்யூ காமராஜர் அரங்கத்தில் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு பார்த்து நாங்கள்.
இல்லை, அந்த சீட் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மி காமராஜர் அரங்கம்.
ஆமாம்
அதில் வெளியில் எல்இடி போட்டு பெரிய இது ஸ்டாமியானா போடுவீங்க.
ஆமாம், எல்இடி எல்லாமே இருக்கும், போஸ்டரு அதெல்லாம் இருக்கும். ஸோ ரொம்ப பெருசாக ஃபர்ஸ்ட் இயர் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சேஃபர் சைடாக இதில் நம்ம அடுத்த வருஷம் பண்ணும்போது நம்ம அஃப்கோர்ஸ் நம்ம ட்ரம் சிவமணி சார் நம்ம இந்தியன் ஆர்டிஸ்டெல்லாம் கொஞ்சம் சேர்ந்து வர மாதிரி. ஏன்னா இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெஜண்ட் வந்து அண்ட் our food steps follow பண்ணுற நாங்கள்லாம் பார்த்து வளர்ந்த ஒரு யங்ஸ்டர்ஸ் மாதிரி பண்ணிடலாம் நாங்கள் பண்ணலாம்னு நினச்சோம். அண்ட் அடுத்த வருஷம் வரும்போது இந்தியன் ஆர்டிஸ்ட் இப்போ Sivamani sir, Zakir Hussain sir, so இவங்கெல்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் பெரிய வென்யூ மாதிரி போட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் இந்த வருஷத்தில் ஏதாவது ஒரு குறைங்க இருந்தால் கூட அடுத்த வருஷத்தில் இவங்கெல்லாம் வரும்போது இன்னும் நல்லா பண்ணலான்னு ஒரு ஐடியா.
எவ்வளோ நாள் இது ப்ராக்டிஸ்லாம் இருக்கு?
இந்த
இந்த ஷோக்காக எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் எடுத்துருக்கீங்க? என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க? உங்களோட ஷெட்யூல் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ இந்த ஷோக்காக நான் நிறைய பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் எல்லா ட்ரம்மர்ஸும் நல்லா பயிற்சி பண்ணிகிட்ருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா டேவ் வெக்கில் மாதிரி ஒரு ஆள் வரும்போது. அண்ட் இதில் இன்னொரு ஒரு நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் கூட இருக்குது. அண்ட் டேவ் வெக்கில் கூட சேர்ந்து அவர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சிக்கோரியான்னு ஒரு மியூசிஷியன், அவர் 32 time Grammy award winning musician. So அவருக்கு தான் டேவ் வெக்கில் வந்து 45 இயர்ஸாக ட்ரம்மராக இருந்திருக்கார். ஸோ அவரோட சிக்கோரியாவோட ஹிட்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணுற மாதிரி சிலது. அண்ட் நிறைய சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் இருக்குது. அண்ட் நிறைய நிறைய கெஸ்ட் ஆர்டிஸ்ட்டும் வராங்க சில பேர். ஆனால் அது ரிவீல் பண்ண வேணாம்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஷோவில் வந்து நீங்களாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும்.
இது எவ்வளோ நேரம் ஷோவா போகும்?
இது ஒரு 3 ஹவர்ஸ் ஷோவாக இருக்கும்.
மீடியாக்கெலாம் அலோடு இருக்கா?
மீடியாவுக்கு அவங்க வரணும்னா வரலாம், அதெல்லாம் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், யார் வேணாலும் வரலாம். ஸோ
அவர் எந்த கண்ட்ரிலேருந்து வராரு இந்த drummer?
அவர் வந்து he's an American drummer. So அவர் அமெரிக்காவிலேருந்து இது வரார்.
உங்களோட ஃபிலிம் அப்டேட் சொல்லுங்க. என்னென்ன படத்துக்கு music பண்றீங்க? என்ன இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க? Current updation.
இப்போது நான், எங்கள் அக்கா அமிர்தவர்ஷினி, நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். அது என்னென்னா of course Thirukkural. And 1000 singers world wide கூட சேர்ந்து ஒரு கொலாபரேட் மாதிரி பண்ணி 1330 திருக்குறளுக்கும் இசை வடிவத்தில் we are going to release very soon. ஒரு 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 3-4 மாதத்தில் அந்த வேலை முடிஞ்சிடும். இப்போ இந்த drum fest, Chennai drum fest பண்ணுறதால அது இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக இனிமேல் திருக்குறள் எடுக்கணும். அண்ட் சொல்லுங்கள்.
மீடியா பார்ட்னர் யாரு? இல்லை யார் வேணாலும் வந்து எடுத்துக்கலாமா?
மீடியா பார்ட்னர் அதான் சொன்னல, அதுக்கு நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அது யாருக்கு கவர் பண்ணணுமோ அவங்க வந்து எடுத்துக்கலாம். ஆமாம். ஸோ இப்போ இந்த திருக்குறள் ப்ராஜெக்ட் தான் இப்போ போயிட்டுருக்கு. அண்ட் என்னோட அந்த பரோஸ் படம்னு மோகன்லால் சார் டைரக்ட் பண்ணுற அந்த படம், அதுவும் கூடிய சீக்கிரத்தில் வரும். ஆல்மோஸ்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனிங் அவரும் சந்தோஷ் சிவன் சாரும் இப்போ சேர்ந்து பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஃபியூ மந்த்ஸில் அந்த படமும் வந்துடும். அவ்வளோ.
இந்த ஷோ வந்து தம்பி வந்து ரொம்ப நாளாக அதான் ட்ரம்ஸவே வாசிச்சுட்டு இருக்கிறதால அவனுக்கு drums மேலே எப்பயுமே ஒரு பெரிய ஒரு அன்பு இருக்கும் அவனுக்கு. அவன் இந்த மாதிரி இந்த குரோமேட்டிக் கிராமட்டிக்னு ஒரு ஆல்பம் பண்ணும்போது world's number 1 drummer Dave Weckl அவரை வந்து வாசிக்க வச்சுருந்தேன். அவர் ரொம்ப அன்பாக தம்பிக்கிட்ட ஒரு 3 இயர்ஸாக வந்துட்டு அவர் பழக்கம் இருந்துச்சு. ஸோ தம்பி சொல்லிட்டு இருந்தார், டாடி நம்ம ஊரில் வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்டுக்கு முக்கியமாக அவங்கள வந்துட்டு முன்னாடி கொண்டு வர்ற மாதிரி ஏதாவது ஒரு ஷோ நம்ம பண்ணணும். நிறைய பாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு இந்தியாவிலலாம் ஜாஸ்தியாக இருக்குது. சிங்கர்ஸ் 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 இருந்தால் தான் அது ஷோன்ற மாதிரி ஆகுது. அப்படி இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்ஸ்க்கு வேல்யூ பண்ணணும். ஒரு பியானிஸ்ட்டு, ட்ரம்மர்ஸ், இந்த மாதிரி கிட்டாரிஸ்ட், இந்த மாதிரி சாக்ஸோஃபோன் பிளேயர்ஸ், இவங்களெல்லாம் வந்து முன்னாடி கொண்டு வரணும்னா நாம் ஏதாவது ஒன்று இனிஷியேட் பண்ணணும்.
எனக்கு அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்குது வேர்ல்டு ஃபுல்லாக. ஸோ டேவ் வெக்கலா சார் வந்து கண்டிப்பாக வருவார் நம்ம கூப்பிட்டா. ஃபஸ்ட்டு டு பிகின் வித் நான் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் ஆரம்பிச்சனோ என் கெரியர், அதாவது நான் drums தான் ஆரம்பித்தேன் 2 வயசில். அப்போது அந்த மாதிரி ட்ரம்ஸை வந்து ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணலான்னா டேவ் வெக்கலை வர வைக்கலாம் டாடின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், திருக்குறள்னு தம்பி சொன்ன மாதிரி. திருக்குறள் ஒரு வருஷமாக நாங்கள் வந்துட்டு வெளியே எங்கேயும் போகாமல், எந்த கமர்ஷியல் ஷோஸும் ஒத்துக்காமல், எந்த வெளிநாட்டுக்கும் போகாமல் வீட்லேயே இருந்து இந்த திருக்குறளை வந்துட்டு முழுமையாக முடிக்கணும்னு சொல்லிட்டு அது திருக்குறள் குறளோடு சேர்த்து பொருளுக்கும் சேர்த்து டியூன் பண்ணி இது ஒரு ஒரு குறளும் ஒரு ஒரு பாட்டு மாதிரி கேட்கும். அது வந்துட்டு இதுக்கு முன்னே யாரும் பண்ணதில்லைன்ற பெருமையை விட நாங்கள் அதை பண்ணி ஆகணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதை ரொம்ப ரொம்ப சீரியஸாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் 1000 சிங்கர்ஸை வச்சுட்டு எல்லா music directors, playback singers, Tamil உச்சரிப்பு சரியாக இருக்கிற, இசை அறிவு இருக்கிற எல்லாருமே, உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லாருமே பாட வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு 1000 பேரை பாட வைக்கிறோம். மிச்சம் 330 நானும் பையனும் மகளும் பாடுறோம். ஸோ இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவன் ஆசைப்பட்டான், இப்படியே போயிட்டு இருக்கு, நம்ம எதுவுமே ஒரு நல்லது இந்த வருஷம் எதுவும் செய்யலை, சரி யாருக்கும் தெரியாது நம்ம இருக்கிறது, நம்ம ஒரு ரிதம்காக ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம். இந்த சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதை ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நேம் டைட்டிலை இனி வருஷம் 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 இதை வந்துட்டு பண்ணிட்டு சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டில் வாசிக்கணுன்ற ஆர்வம் வந்து எல்லா ட்ரம்மர்ஸ்க்கும் வரணும். சின்ன சின்ன பசங்க வந்து நானும் சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டில் வாசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கணும். அப்படி தான் உலகத்தில் வந்து மியூசிக்கு வந்து ஜாஸ் ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஃபெஸ்டிவல் வைப்பாங்க. நம்ம ஊரில் இப்போ தான் அது வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் மும்பை மாதிரி ஏரியாங்க, அதை சிட்டியில் கல்கட்டா மாதிரி அங்கே தான் இந்த மியூசிக்கெல்லாம் ரொம்ப வரவேற்கிறாங்க. இங்கே சவுத் இந்தியாவில் பெங்களூர் வரைக்கும் தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. அதுக்கு கீழே யாரும் வந்துட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஆடியன்ஸ் வந்துட்டு ட்ரம்ஸா அப்படின்ற மாதிரி சாதாரணமாக பார்க்குறாங்க. ஆனால் அப்படி இல்லை, இந்த நிகழ்ச்சியில் வாசிக்கணும், இது யார் க்யூரேட் பண்ணுறது அது அப்படின்னா ஒரு லிடியனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயம் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு அழகாக music வந்து டெவலப் ஆகணும், எவல்யூஷன் வரணும் அப்படின்றதுக்காக இந்த ஷோ வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைமாக இனிஷியேட் பண்ணி நடத்துகிறோம். அதுக்கு டேவ் வெக்கல் வர்றது வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அவர் தம்பி சொன்ன மாதிரி டேவ் வெக்கலுடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் பார்த்து தான் நிறைய மியூசிஷியன்ஸ் அவர் மாதிரி வாசிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவரே வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது எவ்வளோ பெரிய பெருமை சென்னைக்கு. இது பணத்துக்காகவோ ஒரு கமர்ஷியலுக்காகவோ ஒரு டிக்கெட் விற்கணுன்றதுக்காகவோ இது வந்துட்டு ஒரு இவங்கக்கிட்ட கொடுத்துட்டு பெருசாக ஆக்கணுன்றதுக்காகவோ கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் எங்களுக்கு இது மியூசிக்கை தவிர இதை எப்படி நடத்தணும்னு கூட தெரியாது. பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தது, ஹாலை புக் பண்ணோம் நாங்கள். ஆனால் செப்டம்பர் 30ஆம் தேதி கூட எங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. டிக்கெட்டு விற்றா ப்ரோக்ராம் பண்ணலாம், பரவாயில்ல, வீட்டில் சேர்த்து வச்ச காசை வச்சுட்டு ஷோ பண்ணலான்றது தான் இந்த அறிவே இருந்திருக்கு எங்களுக்கு. ஆனால் எல்லாரும் இப்போ வெல்விஷர்ஸ் எல்லாம் முன்னாடி என்ன இப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, என்ன நீங்கள் ஸ்பான்சரே வாங்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஸ்பான்சர் கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து எப்படி பெக்கிங் பவுல்ஸ் எடுத்துக்கிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி, நீங்கள் ஈவெண்ட் மேனேஜர்ஸ் கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு. அது கூட ஒரு மாதிரி போய் கையேந்திர மாதிரி ஒரு விஷயம் தானே, மியூசிஷியன்ஸுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்ல, பையன் அதுக்கு மேலே டேடி நீ எங்கேயும் போய் நின்று அவமானப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி கூட இது எந்த மீடியா எடுக்க போகுதுன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு பதில் சொல்ல கூட தெரியல, இன்னும் யாரையாச்சும் அப்ரோச் பண்ணணுமான்னு தெரியல, ஒன்றும் புரியல. நாங்கள் எங்கிட்ட இருக்கிற காசை வச்சுட்டு செய்ய முடியும் நிகழ்ச்சி. எங்களுக்கு ஃபோக்கஸ் எல்லாமே அந்த மேடை, அந்த அழகாக அந்த எல்லாரும் 6 பேர் வாசிக்கணும், அதை எல்லாரும் ரசிக்கணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது. இது யார் எடுக்க போகிறா, என்ன பண்ண போகிறா எதுவுமே தெரியாது. இந்த நிகழ்ச்சி அழகாக நடக்கும்னு மட்டும் தெரியும். ஏன்னா நாங்கள் நம்புகிற music வந்து எங்களை மானத்தை காப்பாற்றும், அந்த நிகழ்ச்சி அழகாக நடத்தும், எல்லாருடைய சப்போர்ட் இருக்கும்.
டெபியூ பரோஸ்ன்ற ஒரு படம். So originally shot in 3D and அதுக்கு நான் வந்து சாங்ஸ் மட்டும் நான் கம்போஸ் பண்ணுறேன். அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மார்க் கிலியன் ஹாலிவுட்லேருந்து ஒருத்தர் பண்ணுறாரு. ஸோ அந்த படத்தில் வேலை செய்ய எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அண்ட் ஃபஸ்ட் ஸ்க்ரீனிங் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இப்போ நடந்திருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அதுவும் ரிலீஸ் ஆகும். ஸோ அதில் மூணு சாங்.
எத்தனை சாங் போட்டீங்க தம்பி? யார் யார் பாடியிருக்காங்க?
ஒரு சாங் வந்து மோகன்லால் சாரே பாடியிருக்காரு மலையாளத்தில். இது பேன் இண்டியா ஃபிலிம்ன்றதால அந்த 5 லாங்குவேஜில் வரும்னு சொன்னாங்க. ஸோ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஷான் அண்ட் பல்ராம் அண்ட் உத்ரா உன்னிகிருஷ்ணன் அவங்க, அண்ட் தமிழில் பாட வந்தார். அதுக்கப்புறமா இல்லை நான் திருக்குறள் பாட உங்கள் வீட்டுக்கு நான் இன்னொரு வாட்டி வரேன்னு வாலண்டியராக அவரே சொல்லி இன்னொரு வாட்டி வந்தார் ஒரு 2-3 டேஸ் கேப்பில். So is such a sweet person.
அவரை கூப்பிட்டுருக்கீங்களா? இந்த ப்ரோக்ராம்?
ஆமாம், அவரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். அண்ட் அவரும் ஃப்ரீயாக இருந்தால் அவர் டெஃபினட்டாக வருவார்.
இப்போ ப்ரெஸ் மீட் சொன்னால் தான் எல்லாரும் பேப்பரில் போடுவாங்க, 4 பேர் வந்து நிகழ்ச்சியை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி இது நடந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மேடம். உங்கள் எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எப்படி இதை ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் ப்ரமோட் பண்ணலாம்.
Thank you.